இந்தியாவிலிருந்து கால்பந்து வீரர்கள் ஐந்து பேர் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இந்திய அமைப்பு ஒன்று நடத்திய கால்பந்து போட்டியில் கலந்து கொள்ள சவுதி அரேபியா சென்றுள்ளார்கள். இவர்களில் ஒருவர் மட்டும் பெரும் அளவிலான சர்வதேச மதுபானங்களின் ஸ்டிக்கர் குவியலுடன் விமான நிலையத்தில் பிடிபட்டுள்ளார். அபகா விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய அதிகாரிகள் உடைமைகளை பரிசோதனை செய்தபோது இவர் சிக்கியதாக கூறப்படுகிறது. இவர் இந்தியா கேரளா மாநிலத்தை சேர்ந்த மிகவும் பிரபலமான கால்பந்து வீரர் என கூறப்படுகிறது. இந்தியாவிலிருந்து புறப்பட்டு சென்ற கால்பந்து வீரர்கள் குழுவினரின் உடைமைகளை அதிகாரிகள் சோதனை செய்தபோது ஒரு வீரரின் உடைமைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்து அதிகாரிகள் அந்த கால்பந்து வீரரிடம் விசாரணை நடத்திய போது ஊரில் உள்ள ஒரு நண்பன் ஒருவர் இதை வழங்கியதாகவும் தான் சவுதியில் நடத்தி வரும் ஜூஸ் கம்பெனிக்கு தேவையான ஸ்டிக்கர்கள் என கூறி இதை வழங்கியதாகவும் கூறியுள்ளார். மேலும் சவுதி அரேபியா சென்றதும் தன்னுடைய கம்பெனியின் ஊழியர்கள் இதனை பெற்றுக்கொள்வார் என்று கூறியதாக அந்த கால்பந்து வீரர் கூறியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த கால்பந்து வீரரை சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் அந்த கால்பந்து வீரரின் பெயர் மற்றும் புகைப்படங்களை அதிகாரிகள் வெளியிடவில்லை. இதேபோன்று சவுதி அரேபியாவின் ரியாத்தில் உள்ள பிரபல வங்கியின் ஏ டி எம் இயந்திரத்தை உடைக்க முயன்ற மூன்று இந்தியர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவத்தில் சிக்கிய மூன்று இந்தியர்களையும் ரியாத் காவல்துறையின் கீழ் உள்ள குற்ற புலனாய்வு அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். சட்ட இக்காமாவில் வாழும் இந்தியர்களை இவ்வாறு செய்ததாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டவர் பொது வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.